ஓடிப்போனவன் சிறுகதை. அவன் ஓடிப்போய்விட்டான். செய்தி காட்டுத்தீயாக ஊரெங்கும் பரவியது. இவளால் துளியும் நம்ப முடியவில்லை. அவன் ஓடிப்போன செய்தி ஊர்ஜிதமாக்கப்பட்டதால் நம்பாமல் இருக்கவும் முடியவில்லை. இவளை எல்லோரும் துக்கம் விசாரித்தார்கள். இவளுக்கு அழுகை அழுகையாக வந்தது. நம்ப முடியாத உண்மை. எப்படி முடிந்தது அவனால்? இவளால் தன் மனதை சமாதானப்படுத்த முடியவில்லை. லகான் இல்லாமல் அவனைச் சுற்றியே இவள் மனம் அலைபாய்ந்தது. இவளும் அவனும் சின்ன வயதிலிருந்தே விட்டு கொடுத்து பழகியவர்கள். அதனால்தான் தன்னை விட்டானோ என்று பிதற்றினாள். அப்பா அம்மா விளையாட்டில் உண்டான பந்தம் பள்ளி காலங்களிலும் தொடர்ந்தது. இவளால் 8ஆம் கிளாஸுக்கு மேல் படிப்பை தொடர முடியவில்லை. அதற்குள் இவள் பெரிய மனுஷியாகிவிட்டாள். இவளுக்கு மாமன் முறை அவன். இவளுக்கு தென்னை ஓலையில் பச்சை மட்டை கட்டியவன். டவுனுக்கு சென்று பட்சணங்கள் வாங்கி தந்தவன். சிவப்பு தாவணியும் பூ போட்ட பாவாடையும் பிளவுஸும் வாங்கி தந்தவன். இவள் சீக்கிரமே தாலி கட்ட சொன்னாள். அவன் படித்து முடித்து விடுவதாக சொன்னான். 12ஆம் வகுப்பு முடித்துவிட்ட பிறகு கல்லூரிக்கு போவதாக சொன்னவனை இவள் எப்படி எப்படியோ சொல்லி பார்த்தாள். 3 வருஷம் முடியட்டும், உன்னை ராசாத்தியாக கல்யாணம் செய்து கொள்கிறேன் என்றாள். இவள் வீட்டில் பெண் பிள்ளையை சும்மா வைத்திருக்க கூடாது என்று வரன் பார்த்தார்கள். இவள் வந்த மாப்பிள்ளையை எல்லாம் தட்டி கழித்தாள். இவளுக்கு எல்லாமே அவன்தான். விடுமுறையில் வந்தவனிடம் விஷயத்தை சொன்னால் நிறைய தின்பண்டங்கள் வாங்கி தந்தான். இவள் மனசுக்கு பிடித்த அவனுக்காக செய்து பத்திரமாக வைத்திருந்த கொழுக்கட்டையை கொடுத்தாள். அவன் நிறைய மாறியிருந்தான். அவனது தலைமுடி மாறியிருந்தது. கிராப் ஸ்டைல் மாறியிருந்தது. முன்புறம் நெற்றி தெரிய ஏற்றி சீவியிருந்தான். முழுக்கை சட்டை மட்டுமே அணிய ஆரம்பித்திருந்தான். லேசாக தாடி வளர்த்து அழகாக நறுக்கியிருந்தான். அதை அடிக்கடி சீவினான். முகத்துக்கு அடிக்கடி பவுடர் பூசினான். அவனது எத்தனையோ மாற்றங்கள் இவளுக்கு மிகவும் பிடித்தன. அவன் தனிமையில் அடிக்கடி இவளிடம் முத்தம் கேட்டிருக்கிறான். இவள் ஒரு தடவை கூட கொடுத்ததில்லை. தாலி கட்டிய பின்புதான் தன்னை தொடவே அனுமதிப்பேன் என்று இவள் உறுதியாகச் சொன்னாள். அவன் அடிக்கடி ஏமாற்றமடைந்தான். ஆனால் விரைவில் திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்தான். இவளுக்கு அவனுடன் சினிமாவுக்கு செல்ல வேண்டும் என்று ஆசை. அது திருமணத்துக்கு பிறகுதான் வீட்டில் அனுமதி கிடைக்கும் என்பது இவளுக்கு தெரியும்.
அவன் 3 வருடம் கல்லூரி படிப்பும் முடித்துவிட்டான். இவள் குதூகலித்தாள். இவனையொத்த பெண்களிடம் எல்லாம் விரைவில் தனது திருமணம் என்று கூறி வைத்திருந்தாள். அவன் ஒரு வேலையில் சேர்ந்து கை நிறைய சம்பாதித்து உன்னை கரம் பிடிப்பேன் என்றான். இவளுக்கும் அது சரியெனப்பட்டது. காத்திருந்தாள். மணநாளை எதிர்பார்த்திருந்தாள். அவனுக்கு ஒரு வேலை கிடைத்தது. நல்ல சம்பளம் என்று அவனே சொன்னான். இவள் மகிழ்ச்சியில் ஒரு சுற்று பெருத்தாள். வேலைக்கு போனவன் ஒரு மாதம் 2 மாதம் கழித்து வீட்டுக்கு வருவான். இவளே கல்யாண பேச்சை அவனிடம் ஆரம்பித்தாள். ஏனோ அதை தள்ளி போட்டான், தட்டி கழித்தான். இவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. காரணம் தெரியாமல் தவித்தாள். இந்த முறை ஊருக்கு வரும்போது அவனிடமே கேட்டுவிடலாம் என்று முடிவு செய்தாள். அவன் ஊரிலிருந்து வந்துவிட்டதாக தோழிகள் சொன்னார்கள். இவளை பார்க்க வரவில்லை. இவளும் வைராக்கியமாக இருந்தாள். வருவான் என எதிர்பார்த்தாள். இவளிடம் காலையில் துணி வெளுக்கும் தோபியின் மனைவி சொன்னாள், எவளோ ஒருத்தியை இழுத்து கொண்டு அவன் ஓடிப்போய்விட்டான் என்று. எவளோ ஒருத்தியிடம் அவன் ஓடிப்போக வேண்டிய அவசியம் என்ன என்று இவளுக்கு புரியவில்லை. அவனைத் தவிர வேறு யாரிடம் காரணம் கேட்க முடியும்? அவள் அவனுடன் படித்தவள் என்று சொன்னார்கள். பணக்காரி என்றார்கள் சிலர், பேரழகி என்றார்கள் சிலர், அவனை வளைத்து போட்டார்கள் என்றார்கள் சிலர். இவளுக்கு ஊரார் சொல்வதிலெல்லாம் உடன்பாடில்லை. காரணமும் தெரியவில்லை. அழுதாள், அரற்றினாள், புலம்பினாள், புரண்டாள். இவளை கேலி பேசிய பெண்கள் இப்போது பரிதாபப்பட்டார்கள். இவள் மேல் பாவப்பட்டார்கள். உணவில்லை, உணர்வில்லை, உறவில்லை, உறங்கவும் இல்லை. இரவெல்லாம் விழித்தே இருந்தாள், வருந்தினாள், சிந்தித்தாள். தூரத்தில் ஏதோ ஒரு வெளிச்சம் தட்டுப்பட்டது. இவளிடம் அவன் எத்தனையோ தடவை ஒரே ஒரு முத்தத்திற்காக போராடியிருக்கிறான். இவள் ஒரு தடவை கூட கொடுத்ததே இல்லை. இவள் மனது லேசானது. அது சிறகை விரித்து பறக்க ஆரம்பித்தது. அது எங்கோ சென்று வேறு நல்ல இதயத்தை தேடிக்கொண்டு வரும்.